புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பேரறிஞர் அண்ணா திமுகவில் எந்த இடத்தில் வைத்திருந்தார்?
1964 நவம்பர் 15ஆம் தேதி அறிஞர் அண்ணா எழுதுகிறார், எம்ஜிஆர் திமுக கழகம் அவரை இழப்பதோ அவர் திமுக கழகத்தை துறப்பதோ நினைத்து கூட பார்க்க முடியாது.
இப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் எம்ஜிஆர் அவர்களை பேரறிஞர் அண்ணா வைத்திருந்ததற்கு என்ன காரணம்?
அண்ணா காரிலே போய்க் கொண்டிருக்கிறார். தொழுதூர் பக்கத்தில் குலதை இது சி.வி. ராஜகோபால் விகடமாக பேசிக்கொண்டே வருகிறவர் பின் சீட்டில் அமர்ந்திருக்கிறார். விடிந்து விட்டது. முன் சீட்டிலே அண்ணா அமர்ந்திருக்கிறார். கட்சி திமுக கருப்பு சிவப்பு கொடி பறக்கிறது. டீ வாங்கிட்டு வர சொல்கிறார்கள். ஓட்டுநர் டீ வாங்க போகிறார். டீ சாப்பிட்டுட்டு எங்களுக்கு ஒரு டீ வாங்கிட்டு வான்னு. விடிந்து விட்டது. வேலைக்கு செய்கிற பெண்கள் வருகிறார்கள். இந்த கருப்பு சிவப்பு கொடியை பார்த்து விட்டு சுற்றி கொள்கிறார்கள். அண்ணா முன் சீட்டிலே உட்கார்ந்திருக்கிறார். எல்லா பெண்களும் வந்து எம்ஜிஆர் வந்திருக்காரா, எம்ஜிஆர் வந்திருக்காரா? இல்லம்மா எம்ஜிஆர் வரல, அவரு எம்ஜிஆர் கட்சி தான் இது. ஆமாம்மா, அண்ணா கிட்ட கேட்குறாங்க. அவங்க போன உடனே சி.வி. ராஜகோபாலுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. என்னன்னா உங்ககிட்டயே வந்து எம்ஜிஆர் இருக்காரான்னு கேட்ட. அட பைத்தியக்காரா, இந்த மக்களிடம் நம்ம கட்சியை கொண்டு போய் சேர்க்கிறதே எம்ஜிஆர் தான்.
இப்படி காங்கிரஸை வீழ்த்தி திமுக ஆட்சி பொறுப்பேற்று பேரறிஞர் அண்ணா முதல்வர் ஆகியதற்கே எம்ஜிஆர் அவர்களின் மக்கள் ஈர்ப்பு சக்தி முக்கிய காரணியாக திகழ்ந்தது. இந்த திமுகவைத்தான் பேரறிஞர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களின் உதவியால் ஆட்சி பொறுப்புக்கு வந்த திரு கருணாநிதி கட்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கபலீகரம் செய்து இறுதியில் அதனை தனது குடும்ப சொத்தாகவே மாற்றி அதன் முக்கிய பதவிகளை தனது குடும்ப உறுப்பினர்களுக்கே பங்கு பிரித்து பட்டா போட்டு கொடுத்துவிட்டு போயிருக்கிறார். இப்படி திரு கருணாநிதி அவர்களின் தலைமையில் திமுக தொடர்ந்தால் அது இந்த நிலைக்குத்தான் போகும் என்பதை முன்பே தீர்க்கதரிசியாய் உணர்ந்து கொண்ட திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சியின் பொருளாளராக கணக்கு கேட்டு குரல் எழுப்பினார். கட்சியில் திரு எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்தால் தமது பதவிக்கே ஆபத்து வந்துவிடும் என்பதை உணர்ந்து கொண்ட திரு கருணாநிதி எம்ஜிஆர் அவர்களை கட்சியில் இருந்து நீக்கினார். கருணாநிதியின் இந்த நடவடிக்கை பற்றி மூதறிஞர் ராஜாஜி என்ன சொன்னார் தெரியுமா?
ராஜாஜி ஒன்று சொன்னார், மூதறிஞர் ராஜாஜி அவர் சொன்னார், எம்ஜிஆரை நீக்கியது திமுகவிலிருந்து அண்ணாவை நீக்கியது போல.
பிறகு திமுகவை தீய சக்தி என்று மக்களுக்கு அடையாளம் காட்டி அதற்கெதிராக அண்ணா திமுக என்ற கட்சியை துவக்கினார் திரு எம்ஜிஆர். இப்படி திமுகவை வீழ்த்தி தாம் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து தாம் மறையும் காலம் வரை திரு எம்ஜிஆர் திமுகவை மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வரவே விடவில்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு தலைமை பொறுப்பேற்ற புரட்சி தலைவி அம்மாவும் திரு கருணாநிதி தமது இறுதி காலத்தில் ஆட்சி பொறுப்புக்கே வர முடியாத நிலைக்கு கீழே தள்ளி வைத்துவிட்டு தான் மறைந்தார். இது அதிமுகவின் ஜென்ம பகை. எனவே திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யவும் அதனை அடக்கி வைக்கவும் அதிமுகவுக்கு தானே உரிமையும் கடமையும் இருக்கிறது. மக்களும் கூட குறுக்கே வரும் குள்ள நரிகளின் தந்திரங்களுக்கு மயங்காமல் திமுகவை வீட்டுக்கு அனுப்பும் உரிமையை அதிமுகவுக்கு தானே வழங்க வேண்டும்.